குறிப்பிட்ட பிரச்சனையை வலியுறுத்தி நடைபயணம் செல்வது வைகோவிற்கு ஒன்றும் புதியதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் தமிழகத்தில் இருந்த ஆட்சியை விமர்சித்து குமரியிலிருந்து சென்னை வரை ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வரை நடைபயணமாக வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் காவிரி பிரச்சனையை முன்னிறுத்தி பூம்புகாரிலிருந்து கல்லணை வரை நடைபயணம் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனைக்காக நடைபயணத்தை மேற்கொண்டார். இப்போது மறுபடியும் மறுமலர்ச்சி பயணம். வைகோவிற்கு பின்னால் இரும்பு போன்ற மன உறுதியுடன் அணிவகுத்திருக்கும் கருஞ்சிவப்பு படை.
கடமை, கடமை, கண்ணியம், கண்ணியம், கட்டுப்பாடு, கட்டுப்பாடு, மறவாது, மறவாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் புரட்சி புயல் வைகோ அவர்களின் வைகோ அவர்களின் மேலான தலைமைக்கு மேலான தலைமைக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு உறுதியேற்கின்றேன். உறுதியேற்கின்றேன்.
நெல்லையில் நடைபயணத்தை துவக்கியதும் மதங்களை கடந்த பயணம் என்று அடையாளம் காட்டுகிற விதத்தில் மும்மத தலைவர்கள் வாழ்த்துகின்றார்கள், அன்புடன் வழி அனுப்பி வைக்கின்றார்கள். போகிற இடமெல்லாம் இயல்பான நதியோட்டம் போல் வந்து சேரும் கூட்டம். விருதுநகர் மாவட்டம் வழியாக வரும்போது கோவில்பட்டி, சத்திரப்பட்டி போன்ற பல கிராமங்களில் அமோகமான வரவேற்பு.